வணக்கம். அன்பு ஜோதிட பிரியர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் காலை வணக்கம். இன்று ஒரு ஜோதிட தகவலில் செல்வ யோகம் என்றால் என்ன என்று உங்களுக்கு விளக்குகிறேன். செல்வ யோகம் என்பது ஒருவர் தான் தேடும் பணத்தினால் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இன்னொன்று, மற்றவர்கள் தேடி கொடுத்த செல்வத்தை வைத்து அனுபவிக்கக்கூடிய தன்மை உண்டு. இரண்டு யோகங்களுமே என்னவெனில் செல்வ யோகத்தை தான் சொல்லும். இப்பொழுது நான் எனது நண்பர்கள் பல்வேறு அமைப்பினர்கள் இருக்கிறார்கள். சற்று ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் தான் தொழில் செய்து அதனால் வரக்கூடிய வரும்படியை பெற்றுக் கொண்டிருந்தார். அவர் தகப்பனார் மனம் மாறி அவருடைய சொத்துக்களை எல்லாம் இவர் பேருக்கு மாற்றி எழுதியவுடன் இவர் மிக பெரும் தனக்காரராக மாறி தொழில்கள் செய்யாமல் அதில் உள்ள வருமானத்தில், அதில் வாடகை வருமானம், வட்டி வருமானங்கள், இன்னும் பல்வேறு நிலை வருமானங்களுக்கு வருமான வரியை செலுத்தி கொண்டு நல்ல ஒரு செல்வ யோகத்தில் இருக்கிறார். எனவே செல்வ யோகம் என்பது அரச யோகத்தை சேர்ந்தது அல்ல. அரச யோகம் எப்பொழுதுமே மதிப்பு, மரியாதை, புகழை தருமே தவிர அங்கு செல்வத்தை சொல்ல முடியாது. நீங்க எடுத்துக்காட்டாக நான் பார்த்தோமேனால் நம்மளுடைய அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், அவர்கள் தங்கள் சொத்து கணக்கை காண்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் நம்மளுடைய செல்வந்தர்கள் தங்களுடைய செல்வத்தை தேடி அதற்குண்டான வரியை கட்டி தங்களுடைய செல்வங்கள் இவ்வளவு என்று கணக்கு காண்பித்துக் கொண்டிருப்பார்கள். எனவே அரச யோகத்தின் அடிப்படையில் செல்வ யோகத்தை தேட முடியாதே தவிர செல்வ யோகம் என்பது தனாதிபதி, முழுக்க முழுக்க தனாதிபதி தான் ஈட்டக்கூடிய செல்வத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இந்த தனாதிபதி எந்த அளவுக்கு இவருக்கு நல்ல ஒரு அடிப்படை அமைப்பில் இருக்கிறாரோ அந்த அடிப்படையில் இவர் தான் தேடிய செல்வங்களை அனுபவிக்கக்கூடியவராகவே மாறுவார். உண்மையில் தனாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். இவருக்கு உறுதுணையாக லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய நினைத்தவுடன் செயல்படுத்தக்கூடிய அந்த லாபஸ்தானம் இந்த தனஸ்தானத்துக்கு இணைந்து துணையாக செயல்படுமே ஆனால் அவர் திடீர் யோக பணக்காரராக மாறுவார். திடீர் தன லாப யோக பணக்காரராக மாறுவார். இது அவருடைய ஜாதக கட்டத்தில் என்னதான் தன லாபாதிபதிகள் இணைந்திருந்தாலும் அவருடைய தசா புத்திகள் வரும் பொழுதுதான் அவருக்கு இதெல்லாம் நடைபெறும், நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படும். எனவே தன லாபாதிபதி ஒரு வகையான யோகத்தை கொடுக்கிறார் என்றால் சொத்துக்களை தரக்கூடிய அந்த 4ஆம் பாவாதிபதி, 5ஆம் பாவாதிபதி, 9ஆம் பாவாதிபதி இவர்களெல்லாம் தங்களுடைய வம்சாவளி சொத்துக்களை இவருக்கு கொண்டு வந்து கொடுப்பார்களே ஆனால் அதன் மூலமாகவும் அவர் செல்வந்த யோகத்தை பெறக்கூடியவராக இருப்பார். எனவே இந்த செல்வந்த யோகத்துக்கும் இந்த அரச யோகத்தை இழுத்து நாம் எனக்கு ஏன் செல்வம் வரவில்லை என்று கேட்பது தவறு. அனைவருக்கும் செல்வத்தை தரக்கூடிய இன்னொரு அமைப்பு ஒன்று இருக்கிறது. இது செல்வத்தை தருமே தவிர அவர்கள் நினைப்பது போல் மிகப்பெரிய செல்வ யோகத்தை தருகிறதா என்று கேள்விக்குறி உண்டு. இதற்கு 10ஆம் பாவம் முழுமையாக செயல்படும். இந்த உலகத்தில் நமது கார்ல் மார்க்ஸ் அவர்கள் சொன்னது போல் இந்த உலகத்தில் உயிரினங்கள் இரண்டு பணிகளை செய்கின்றன. அதில் ஒரு பணி தன்னை போல் இனவிருத்தி செய்வது, அது உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவன்களும் செய்கிறது. ஆனால் மானுடம் மட்டும் உழைக்க தெரிந்தவராக இருக்கிறார். எனவே இந்த உழைப்பை பொது உடைமையாக்க வேண்டும் என்று அவருடைய கருத்து அது. ஆக அந்த உழைப்பை சொல்லக்கூடிய இடமான 10ஆம் பாவம் ஒரு மனிதனுக்கு செல்வத்தை தேடி தருகிறது. ஏதாவது ஒரு கர்மத்தை செய்வோம், ஏதாவது ஒரு தொழில் செய்தால் ஏற்படக்கூடிய வரும்படியை சொல்லக்கூடிய இடம் அந்த 10ஆம் பாவமே தவிர அது மிகப்பெரிய செல்வ யோகத்தை எவருக்கு கொடுக்குமே ஆனால் 2ஆம் பாவம் லாப பாவத்துடன் இணைந்து செயல்படுத்தும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு தன செல்வந்தனாக மாற்றும். வேறு பாவங்களின் தொடர்புகளுடன் தன லாபாதிபதிகள் தனாதிபதிகள் இணைந்திருந்தாரே ஆனால் அந்த பாவத்தின் தொடர்பின் அடிப்படையில் தான் அவருக்கு செல்வம் சேரக்கூடிய அமைப்புகள் வரும். எனவே செல்வ யோகம் ஒரு யோகம் என்பதை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். ஒருவர் சொல்கிறார் விபரீத ராஜயோகம் என்று, அதை நாளை சொல்கிறேன். ஏன்னால் இந்த தன லாபாதிபதி யோகங்கள் முறையாக 9, 10ஆம் பாவத்துடன் இணைந்து செயல்பட்டு நமக்கு வரக்கூடிய அடிப்படையில் இருக்குமே ஆனால் அந்த செல்வ யோகத்தை முழுமையாக நாம் அனுபவித்து ஆண்டு அனுபவித்து நாமே வெற்றி பெற முடியும். எனவே செல்வ யோகம் என்பது நாம் தேடக்கூடிய தனம் அல்லது பிறர் நமக்காக தேடி வைத்த தனம்.
நான் கூட சிரித்துக் கொண்டே சொல்வேன், கருமி என்பவர் கருமி என்று ஒருத்தரை நீங்கள் கூறுகிறீர்களே, அந்த கருமி தன்னை தான் அனுபவிக்க முடியாமல் வேணால் போவாரே தவிர மொத்தமாக தன்னுடைய வாரிசோ அல்லது தன் மற்றவருக்கோ மொத்தமாக அதை விட்டுவிட்டு தான் செல்வார். மற்றவர்கள் அதை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். எவருக்கு அனுபவிக்க வேண்டும் என்று அமைப்பு இருக்கிறதோ அவருக்காக அவர் அதை விட்டு செல்வார். கருமி என்பவர் எப்பொழுதுமே எதையும் எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது. எனவே அந்த கருமித்தனத்துக்கெல்லாம் சனியின் காரகனாவார், அனுபவிக்கக்கூடிய யோகத்துக்கு சுக்கிரன் காரகனாவார். எனவே நன்றாக நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். தன லாபாதிபதிகள் எவ்வாறு இருக்கிறார்கள், அவர்கள் ஜாதகத்தில் எவ்வளவு தூரத்துக்கு தனத்தை தருவார்கள், அவர்களுடைய வலிமை என்ன, எந்த கோள் தனத்தை கொடுக்க போகிறது, அவருடைய இணைவு என்ன, அந்த இணைந்த கோள் என்ன செய்ய போகிறது, அதற்குரிய திசா என்ன, அந்த தசா புத்திகள் எவ்வாறு வேலை செய்யும், அல்லது தசா புத்திகள் சுமாராக இருந்து தனலாபாதிபதி யோகத்தில் சாதாரண யோகத்தை அனுபவிப்பாரா, அல்லது திசா புத்திகள் சரியில்லாத காலத்தில் தனலாபாதிகள் மிகப்பெரிய வேறு விதமான யோக பலன்களை, செல்வ யோக பலன்களை தருமா என்று பார்ப்பதெல்லாம் அவரவர் ஜாதகத்தில் உள்ள 9 கோள்களும் 12 பாவகங்களை அலசி ஆராய்ந்து நாம் முடிவு செய்ய வேண்டும். பொதுவாக ராசிக்கு சொல்கிறேன், லக்னத்துக்கு சொல்கிறேன் என்று என்பதெல்லாம் கிடையாது. எப்பொழுதுமே நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், நல்ல ஒரு ஜோதிடரை தேர்ந்தெடுப்பது உங்களுடைய வேலை. அந்த ஜோதிடரை ஒரு முறைதான் ஜாதகம் பார்க்க வேண்டும். எனக்கு எவ்வாறு எப்படி இருக்கிறது என்று எழுதியே நீங்க வாங்கிக் கொள்ளலாம். அதோடு முடிந்து விடுகிறதை விட வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்கணும், பயிற்சியானால் பார்ப்போம் என்பதெல்லாம் உண்மையில் உங்களை குழப்பம் காரணமாகத்தான் அமையும். எனவே அன்பு நண்பர்களே, செல்வ யோகம் என்பது தன லாபத்தை சார்ந்திருக்கும் அல்லது 4, 5, 9ஆம் பாவத்தை சார்ந்து வரும். இந்த தன லாபத்தை சார்ந்த உழைப்பு அனைவருக்கும் பொதுவானது 10ஆம் பாவம். அது அன்றாடம் பணி செய்யக்கூடிய பணியாளர் எந்த செல்வ யோகத்தை அனுபவிக்கிறார், வேலை பார்க்கிறார், அதற்குண்டானதை அனுபவிக்கிறார். எனவே 10ஆம் பாவம் அனைவருக்கும் பொதுவாக இருந்தாலும் தன லாபாதிபதிகளுடைய மேன்மைகள் கூடும் பொழுது அவர் நிச்சயமாக செல்வ பெருக்கு செல்வ யோகத்தை அடைந்து இந்த உலகத்தில் அனைத்து சுகங்களையும் அனுபவிப்பார் என்று நாம் உறுதியாக கூறலாம். மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.